அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை அமாவாசை தினத்தன்று மாலை 6 மணிக்கு மேலே வராகி பக்தர்கள் இந்த ஒரு எளிமையான பரிகாரம் செய்து வராஹி அம்மன் பாதத்தில் வச்சு பாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். இதற்கு தேவையானது ஒரு வெற்றிலை, கல்லுப்பு, மிளகு இருந்தால் போதும். உங்களுக்கு அத்தனை வித என்னென்ன பிரச்சனை இருக்கோ அனைத்துமே தீரும். எதிரி பிரச்சனை தீரும். வீட்டில் ஏதேனும் யாராவது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க அமைதியாயிடுவாங்க. உங்களுக்கு வந்து கடனால் பணத்தால் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையானதான். இதற்கு நீங்கள் வந்து வராஹி அம்மன் படம் இருக்குது அப்படின்னா படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. ஒருவேளை உங்ககிட்ட அன்னையோட படம் இல்லை அப்படின்னா இந்த பரிகாரம் செய்துட்டு இந்த பரிகாரத்தை உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுட்டு வராகியம்மனுடைய நாமத்தை பிரார்த்தனை பண்ணிவிட்டு, அதாவது இந்த நாமத்தை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் ஏதேனும் ஒரு இடத்துல நீங்கள் வந்து வச்சிடுங்க, போதும். வராகியம்மனோட ஆசீர்வாதத்தால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பிரச்சனைக்காக இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இப்போ வராகியம்மனுடைய படம் இருக்குன்னா ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சா போதும். ஏற்றி வைத்துட்டு ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை கொஞ்சம் பெரிய வெற்றிலையை நீங்கள் எடுத்தால் போதும். அதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்து அதை வந்து வெற்றிலைக்கு நடுவில் வச்சுருங்க. அடுத்து மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு 9 மிளகு எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த கல்லுப்பில் சேர்த்து வச்சுடுங்க. அடுத்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதாவது அது எந்த மஞ்சளாக இருக்கலாம், நம்ம வீட்டுக்கு சமையல் படுத்துகிற மஞ்சள் இருக்கலாம், அல்லது நீங்கள் தனியாக பூஜை அறையில் வச்சுருப்பீங்களே மஞ்சள், அதை நீங்கள் பயன்படுத்தலாம். கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்தலாம். எது வேண்டும்னாலும் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து குங்குமம் ஒரு பிஞ்ச் அளவு குங்குமத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நீங்கள் மடிக்கணும். இந்த வெற்றிலை வந்து எப்படி நம்ம ஒரு பேப்பர் போட்டு நம்ம பண்ணுவோமோ அதே போல் வந்து மடிச்சுக்கோங்க. நல்லா மடிச்சுட்டு ஒரு சிவப்பு நிற நூல் அல்லது மஞ்சள் நிற நூல் நீங்கள் எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு இதை வந்து 9 முறை நீங்கள் சுற்றிக்கோங்க. மடித்து சுற்றிக்கோங்க. நல்லா சுற்றிட்டு உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் எதற்காக இந்த பரிகாரம் செய்திருக்கீங்க? ஒன்று கடனுக்காக செய்திருக்கிறீங்களா, இல்லை வந்து ஏதேனும் மற்றவர்கள் உங்களை தொந்தரவுப்படுத்துகிறாங்க, அதாவது ஏதேனும் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்ருக்குறாங்க, உங்கள்கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்கிறாங்க, எனக்கு பெரிய டார்ச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருந்தது அப்படின்னா அதற்காக இந்த பரிகாரம் செய்யுங்க. எதிரிகள் உங்களுக்கு இருக்கிறாங்க, வேறு யார் மூலமாவது கூட எனக்கு பிரச்சனை வந்துட்டுருக்குது. இப்போ நிறைய பேருக்கு வந்து குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். நிறைய பேருக்கு வந்து குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது, வெளி ஆளுங்க மூலமாக பிரச்சனை இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஸோ என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்குதோ அந்த பிரச்சனையை நினச்சி இந்த பரிகாரம் செய்துக்கோங்க. பணம் பற்றாக்குறை, பிரச்சனை தீர்வு, எதிரி தொல்லை மற்றும் உங்களுக்கு வந்து மனக்கவலை அதிகமாக இருக்குது. எனக்கு யாருமே எந்த தொந்தரவும் பண்ணலை, என்னை யாருமே கஷ்டப்படுத்தலை, ஆனால் நானே என்னை கஷ்டப்படுத்திக்கிறேன், நிறைய பேருக்கு வந்து ஓவர் திங்கிங் இருக்கும் பார்த்தீங்களா? இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, சின்ன சின்ன பிரச்சனை கூட நமக்கு அளவுக்கு அதிகமான திங்கிங் மைண்ட் ஓடும். அது பொதுவாக எல்லா பெண்களுக்குமே, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம அதற்காக தான் வெளியே போய் வேலை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெளியே வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த திங்கிங் ஓடாது. நம்ம வீட்டுக்குள்ளேயே நாலு சவற்றுக்குள்ளேயே நம்ம வந்து அது மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃபுக்கெலாம் அந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். காமனாக இது எல்லாருக்குமே இருக்கும். சம்டைம்ஸ் எனக்கு கூட ஓவர் திங்கிங் வரும், ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த மாதிரி நம்ம அளவுக்கு அதிகமாக திங்கிங் பண்ணுறது எப்பயாவது ஒரு நாள்னால் பிரச்சனை கிடையாது. ஏன் தினமும் நம்ம ஓவர் திங்கிங் பண்ணுறோம் அப்படின்னா அது பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக நம்மளை உருவாக்கும், டிப்ரெஷனுக்குள்ளே தள்ளிவிடும். அதனால் அதை நம்ம நிச்சயமாக அதை கண்ட்ரோல் பண்ணணும். எல்லா பெண்களுக்குமே வீட்டில் பிரச்சனை ஏதேனும் ஒன்று இருக்கும், மற்ற பிரச்சனை இருக்கும், ஏதேனும் ஒன்று ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதற்காக நம்மளே வற்புறுத்துகிற மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஓவர் திங்கிங் மைண்டு நீங்கள் இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக இந்த பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இதை செய்துட்டு உங்கள் உள்ளாங்கைக்குள்ளே வச்சு நீங்கள் வேண்டிட்டு இதை வந்து நீங்கள் வராஹி அம்மன் படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. வச்சுட்டு வியாழக்கிழமை சாயங்காலமோ அல்லது காலையிலையோ, இது வந்து நீங்கள் புதன்கிழமை, நமக்கு அமாவாசை, கார்த்திகை அமாவாசை, புதன்கிழமை மாலை 6 மணிலேருந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு வியாழக்கிழமை காலையோ அல்லது மாலையோ நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டுக்கிட்ட தண்ணீர் இருக்குன்னா ரொம்ப நல்லது, தண்ணீரில் தூக்கி போட்டுருங்க, ஓடும் தண்ணீரில் தூக்கி போட்டுருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் குப்பையிலுடன் சேர்த்து தூக்கி போட்டுருங்க. கால்படாத இடத்துல அப்படியே தூக்கி போட்டுருங்க. எதையுமே நீங்கள் வந்து கலட்ட தேவையில்ல, அதை அப்படியே நீங்கள் தூக்கி போட்டுருங்க. உங்களுடைய பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிச்சிடும். இல்லைங்க எனக்கு எங்கேயுமே தூக்கி போடுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் பூஜை அறையை குப்பையிலுடன் சேர்த்து தூக்கி போட்டுருங்க. நம்ம குப்பைகள் போடும்போது போட்டுருங்க. நல்ல மாற்றங்கள் 100% பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். இதை செய்து பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பரிகாரத்துக்கு அப்புறம் கிடைக்கும். ஒரு உற்சாகம் கிடைக்கும், ஒரு மனக்கவலை தீரும், ஏதேனும் ஒரு மாற்றங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். எந்தவித பிரச்சனைக்குமே இந்த பரிகாரம் செய்யலாம். ஒரு கணவன் மனைவி சண்டையாக போய்கிட்டு இருக்கு, இந்த பரிகாரம் செய்யுங்க, அது சரியாக போயிடும். எல்லா வித பிரச்சனைக்குமே இதற்கான ஒரே தீர்வு இந்த பரிகாரம் தான். அமாவாசை தினத்தன்று செய்து பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். சரி, என்னால் அமாவாசை என்று இந்த பதிவை பார்க்கல, ஆனால் நான் செய்யணும்னு நினைக்கிறேன், இது எப்போ செய்ய அப்படின்னா திங்கட்கிழமை அன்று பண்ணலாம், செவ்வாய்க்கிழமை அன்று பண்ணலாம், ரொம்ப நல்லது. இதில் வந்து செவ்வாய்க்கிழமை பண்ணுவது இன்னமும் சிறப்பான ரிசல்ட்டு கொடுக்கும். அல்லது சனிக்கிழமை பண்ணலாம். இந்த 3 நாட்கள் ஏதேனும் ஒரு நாள் செய்யலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். செய்து பாருங்கள். நீங்களும் கொஞ்சம் உங்களை மாற்றிக்கொள்வதற்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படின்னால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நமக்கு பிடித்தது போல் மாறும். நிறையா நான் வந்து அட்வைஸ் கொடுக்கறது வந்து சும்மா ஏனோ தானோன்னு கிடையாது, அனுபவத்தில் தான் உங்களுக்கு நான் அதிகமாக சொல்லிகிட்ருக்கேன். நான் நிறைய பேர் வாழ்க்கையை பார்த்துட்டு தான் இருக்கேன். நிறைய பேரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்கள மாற்றிக்கொள்ளும் போது தான் வாழ்க்கை அழகாக மாறுகின்றது. இது நான் கண்ணால் பார்த்தது, எனக்கும் ஒரு சில அனுபவம் இருக்கு இல்லையா.
அதை வைத்து நான் சொல்கிறேன். நம்மளை நம்ம மாற்றும் போது தான் நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நீங்கள் எத்தனை பதிவுகள் பார்த்தாலும், எத்தனை பரிகாரம் செய்தாலும், எத்தனை சுவாமி கும்பிட்டாலும் உங்களை நீங்கள் மாற்ற பயன்படுத்தும் போது, உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளணும் நினைக்கும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். திடீர்னு நம்ம வந்து மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. அதற்காக தான் நமக்கு இறைவனோட பக்தி மற்றும் ஒரு சில பரிகாரம் நமக்கு வந்து கை கொடுக்கும். நம்மளை வந்து ஒரு பூஸ்ட் கொடுத்துட்டே இருக்கும், ஒரு எனர்ஜி நமக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கும். நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் கேரக்டர்லாம் நம்ம வந்து சரி பண்ணுறது நல்லது. பாசிட்டிவ் கேரக்டரை இன்னமும் வந்து அதிகமாக நம்ம வந்து பாசிட்டிவாக மாற்றுவது ரொம்ப நல்லது. தைரியமாக இருப்பது மிக மிக சிறப்புக்குரியது. ஏன்னா தைரியம் தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லா சகலத்தையுமே கொடுக்கும். வாழ்க்கையில் பிரச்சனை தீர்ப்பதே வந்து நமக்கு அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் தான் நமக்கு வந்து அந்த பிரச்சனை தீர்ப்பது. நீங்கள் தைரியமாக இருந்தாலே எந்த பரிகாரம் செய்ய தேவையில்லை, எந்த வழிபாடும் செய்ய தேவையில்லை, எந்த கடவுளையும் வழிபாடு செய்ய தேவையில்லை. தைரியமும் அந்த நம்பிக்கையும் உங்களை வாழ வச்சிடும். அதுதான் நமக்கு இருக்க மாட்டேங்குது. நிறைய பேருக்கு தைரியம் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா ஏதேனும் ஒன்றில் வந்து நம்ம எமோஷ்னலாக நம்ம வந்து ரொம்ப இதாகிடுறோம். மனசு வந்து வலிக்கிற அளவுக்கு ரொம்ப இதாகிடும். நமக்கு வந்து சாதாரணமாக எமோஷ்னல் பாண்டிங் அதிகம், எல்லாருக்குமே அப்படி தான். லேசானா கூட அது ரொம்ப ஃபீல் பண்ணுறது நம்ம அதிகமாக நமக்குள்ளே இருக்குது. அதனால் நமக்கு அந்த தைரியம் வந்து அந்தளவுக்கு இல்லாதனால தான் நம்ம ரொம்ப பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைக்கும் கவலைப்படுறோம், சின்ன சின்ன ஒரு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் ரொம்ப வேதனைப்படுறோம். எல்லாத்துக்குமே நம்ம வந்து மோஸ்ட்லி பெண்கள் எல்லாருமே அளவுக்கு அதிகமாக கவலைப்படுறது என்ன அப்படின்னா அந்த எமோஷ்னல் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குது. அதைத்தான் நம்ம வந்து உடைக்கணும். அதற்காக தான் இறைவனோட அருளோட நம்ம வந்து தைரியத்தை நம்ம வந்து அதிகப்படுத்தணும். அதை அதிகப்படுத்திட்டாலே நமக்கு எந்த பிரச்சனையும் நம்ம கண்ணு முன்னாடி பெருசாக தெரியாது, எல்லாமே ஜஸ்ட்டு மாதிரி தான் தெரியும். ஸோ அப்படி தெரியும் போது நம்ம லைஃப் வந்து நல்லா இருக்கும். தைரியமாக இருங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் அதிகமாக வந்து சொல்கிறது, நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ சம்பாதிக்கலையோ, பணம் சேர்க்குறீங்களோ சேர்க்கலையோ, முதல்ல நீங்கள் தைரியமாக இருங்க. எல்லாமே உங்களை வந்து தேடி வரும். நீங்கள் பணம் சம்பாதிப்பீங்க, அடுத்து எல்லாமே நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தேடி வரும். அதற்கு முதல்ல நீங்கள் தைரியமாக, நம்பிக்கையாக, கான்ஃபிடெண்ட்டாக, பாசிட்டிவாக மோஸ்ட்லி இருக்க ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையை வந்து ஸ்மூத்தாக மாறும், சூப்பராக மாறும். இதை வந்து அனுபவத்தில் சொல்கிறேன், மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.